சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மேல்முறையீடு செய்தவர்களின் விண்ணப்பங்களை ஆய்வு செய்யும் பணி தொடங்கியுள்ளது. இதற்கு காலக்கெடு எதுவுமின்றி மேல்முறையீடு விண்ணப்பங்களை நேரடியாகவே பரிசீலனை செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் கடந்த வாரம் முதல் தொடங்கியுள்ளது. இந்த திட்டமானது கடந்த 10 நாட்களுக்கு முன் விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஒருவேளை நீங்கள் இந்த முறை விண்ணப்பம் செய்து பணம் வரவில்லை என்றால் எளிதாக நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். அதன் மூலம் நீங்கள் பணமும் பெற முடியும். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தமிழ்நாட்டில் உள்ள தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 நிதி உதவியை வழங்குகிறது. இந்த நொடியில் தமிழ்நாட்டில் 2 கோடி பேர் வரை இந்த திட்டம் மூலம் நேரடியாக நிதி பெறுகிறார்கள். முன்னதாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் ஏராளமான பெண்கள் இத்திட்டத்திற்கான விண்ணப்பித்துள்ளன. அங்கு அதிகாரிகள் விண்ணப்பங்களை பெற்று தகுதியை சரிபார்த்தன. இந்த முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு செய்தனர். ஆவணங்கள், வருமான விவரங்கள் மற்றும் குடும்ப நிலையை கவனமாக சரிபார்த்து தகுதியான பயனாளிகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவதை உறுதி செய்தன. இந்த விரிவான சரிபார்ப்புக்கு பிறகுதான் புதிதாக, அதாவது தகுதியாரோர் பட்டியலை தமிழக அரசு இறுதி செய்தது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அவர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்களுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டன. இச்செய்தியானது அவர்கள் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் டிசம்பர் 13ஆம் தேதி முதல் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் விண்ணப்பித்த அனைவருக்கும் விண்ணப்பத்தின் நிலை குறித்த குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டு தற்போது பணம் அனுப்பப்பட்டு விட்டது. விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அதற்கான காரணம் குறுஞ்செய்தியில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இது விண்ணப்பதாரர்கள் குறைகளை அறிந்து மேல்முறையீடு செய்வதற்கு முன் சரி செய்ய உதவும். ஆகையால் மேல்முறையீடு செய்ய விரும்பும் விண்ணப்பதாரர்கள் அனைவரும் தங்கள் பகுதி மகளிர் நலத்தனி வட்டாட்சியரை அணுகலாம். குறுஞ்செய்தி கிடைக்க பெற்ற 30 நாட்களுக்குள் மேல்முறையீடை செய்ய வேண்டும்.
நிராகரிப்பு செய்தியுடன் சென்று அதிகாரியின் அறிவுரைகளை பின்பற்றவும். ஆகையால் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் தகுதியிருந்தும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்களுக்கு மேல்முறையீடு செய்ய தமிழக அரசு வாய்ப்பளித்து உள்ளது. தகுதி வாய்ந்தவர்கள் விண்ணப்பம் மறுக்கப்பட்டிருந்தால் அதற்கான முழுமையான நடைமுறையை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு கடந்த வாரம் முதல் தொடங்கியுள்ளது. நீங்கள் உங்கள் மேல்முறையீடு மனுக்கள் உங்கள் உள்ளூர் கிராம நகர் அலுவலகங்களிடம் கொடுக்கலாம் அல்லது மகளிர் நல தனி வட்டாட்சியரை அணுகலாம். இதன் பின் மேல்முறையீடு மனுக்கள் சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியரின் சீராய்வுக்கு அனுப்பப்படும். அதிகாரிகள் ஆவணங்களை மீண்டும் சரிபார்த்து விண்ணப்பதாரரின் தகுதியை முடிவு செய்வார்கள். சிறு பிழைகள் அல்லது ஆவண முரண்பாடுகளால் தகுதியான பெண்கள் யாரும் விடுபடாமல் இருக்க மும்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் வசதிக்காக இ-சேவை மையங்கள் மூலமாகவும் மேல்முறையீடுகளை சமர்ப்பிக்க அரசு வழிவகை செய்துள்ளது. அரசு அலுவலகங்களுக்கு நேரில் செல்ல முடியாத பெண்கள் அனைவரும் தங்கள் அருகிலுள்ள மையங்கள் வழியாக மேல்முறையீடு செய்யலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழக அரசின் முக்கிய நலத்திட்டம். இந்த மேல்முறையீடு அமைப்பு தகுதியுள்ள ஒவ்வொரு பெண்ணும் திட்ட பலனை சிரமமின்றி பெறுவதை உறுதி செய்கிறது. விண்ணப்ப நிலை குறித்த முக்கிய குறுஞ்செய்திகளை தவறிவிடாமல் இருக்க கைபேசி எண்களை எப்போதும் செயல்பாட்டில் வைத்திருக்க தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. ஆகையால் இதை நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் பின்பற்ற வேண்டும். உங்களுக்கும் ரூபாய் 1000 மாதம் மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இந்த பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. இத்திட்டத்தில் மொத்தம் 1,30,69,831 பயனாளிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. டிசம்பர் 12ஆம் தேதி சென்னையில் தமிழ்நாட்டின் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் முக்கிய பெண் சாதனையாளர்களை ஒன்றிணைந்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக அரசு மேற்கொண்ட முன்னெடுப்புகளை எடுத்துக்காட்டும் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற நிகழ்ச்சியை நடத்தியது.
அந்த நிகழ்வில் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது அதிகாரப்பூர்வமாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஏற்கனவே 1.13 கோடி பெண்கள் பயனாளிகளாக இருக்கும் இந்த திட்டத்தில் 16,94,339 மகளிர் கூடுதலாக சேர்க்கப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்கில் ₹1000 நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதனால் பலரும் மாதம் மாதம் 1ஆம் தேதி மகளிர் உரிமைத் தொகை கொடுக்கப்படுவதாக நினைத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைக்கானது ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பெண்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இருக்கும் தஞ்சை மாவட்ட பெண்கள் இத்திட்டம் குறித்து பேசியுள்ளன. கலைவாணி என்ற பெண் பேசும்போது, நான் திருவிடைமருதூர் ஒன்றியம் தேப்பெருமாநல்லூரில் வசித்து வருகிறேன். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் இரண்டாவது கட்ட விரிவாக்கத்தில் இந்த மாதத்துக்கான பணம் எனது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ள குறுஞ்செய்தி செல்போனில் வந்ததை கண்டு மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த ரூபாய் 1000ஆனது எனது குடும்பத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சின்ன செலவுக்கான இனி என் கணவரை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இத்தொகையானது எனது மருத்துவ செலவிற்கும் குடும்ப செலவிற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. எனவே இத்திட்டத்தை எங்களுக்கு தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். ரூபா தேவி என்ற பெண் பேசும்போது, நான் கும்பகோணத்தில் வசித்து வருகிறேன். நான் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை தொடங்கிய போது விண்ணப்பித்து இருந்தேன். ஆனால் எனக்கு கிடைக்கவில்லை. இதனால் வருத்தமாக இருந்தது. இப்போது இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தின் போது உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்தேன். இந்த திட்டத்தில் நான் தேர்வு செய்யப்பட்டு இந்த மாதத்துக்கான தொகை எனது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த தொகையை கொண்டு குடும்ப தேவைக்கான பொருட்களை வாங்க முடியும். எனவே இத்திட்டத்தை எங்களுக்கு அளித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி என கூறியுள்ளார். ஆகையால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இம்முறையும் வராத பெண்கள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்களில் முறையிடலாம் என அமைச்சர்கள் ஏற்கனவே கூறியுள்ளன. ஆன்லைனிலும் kmut.comஇல் குறைகள் இருந்தால் தவிர்க்க முடியும். ஆகையால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்தவர்கள் மட்டுமே இந்த முறையீட்டை செய்ய முடியும். விண்ணப்பிக்காதவர்கள் இனி புதிதாக விண்ணப்பிக்க முடியாது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.